ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோதியாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பகவான் இது நாள் வரைக்கும் வக்ரகதியில் சென்று கொண்டிருக்கிறார். இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறார், நேர்கதியில் பயணம் செய்கிறார். இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் ஒவ்வொரு ராசிக்கும், மொத்தம் 12 ராசிக்கும் இந்த சனி பகவான் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? நல்ல பலனை தருமா அல்லது கெடு பலனை தருமா? இப்படி ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இது கோச்சார ரீதியான பலன் தாங்க, பொது பலன் தான். இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையுது, இதை பற்றி நம்ம பலனை சொல்கிறோன்னா இது கோச்சார ரீதியாக இன்னைக்கு சனி பகவான் எங்கே நிற்கிறார், எந்த இடத்துல எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார், அங்கிருந்து மற்ற 12 ராசிக்கு அவர் என்ன பலனை தரப்போகிறார் அப்படிங்கிற ஒரு பொது பலனை தான் நம்ம சொல்ல போகிறோம். யாருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணல. இப்போ ஒருத்தருக்கு தசை நடக்குது. இப்போது இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவது கெடுபலனை தருகிறது என்று சொன்னால் அவங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் ஒருவருக்கு யோகமான தசை இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த சனி வக்ர நிவர்த்தி ஒன்றும் பண்ணாது. அதுதாங்க கோச்சாரம் என்பது 30 விழுக்காடு, 30% தான். பேசிக்காக உங்களுடைய தசா புத்தி இப்போ இயங்கிக் கொண்டிருக்கும். அது அவயோக தசையா இல்லை யோகமான தசையா அதை கருத்தில் கொண்டு தான் நம்ம இது பண்ணுவோம். அதை நம்ம பார்க்கறதில்ல. அது தனிப்பட்ட ஒவ்வொருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். இது பொது பலன் 30 விழுக்காடு மட்டுமே நம்ம இது சொல்ல முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் நேர்கதியில் சனி இப்பொழுது பயணம் செய்ய போகிறார். அப்போது இதை பொறுத்தவரையிலையும் என்னென்ன கோயிலுக்கு போகலாம், என்ன சாமி கும்பிடலாம், எந்த பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முழுமையான ஒரு தகவலையும் சொல்ல போகிறோம். வேலை விஷயங்கள், தொழில் விஷயங்கள், குடும்பம் மற்றும் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் நம்ம சொல்ல போகிறோம். எங்களுடைய வீடியோ இதுவரைக்கும் பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். மீன ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி, குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் மிதுனத்தில் இருந்து அதிசாரம் பெற்று கடகத்தில் 2 மாத காலம் இருப்பார். கடகத்தில் உச்சம் அடைகிறார், அப்புறம் வக்ரம் அடைகிறார், அப்புறம் பின்னோக்கி வந்து மிதுனத்துக்கு வந்துடுறார். இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு. ஏழரை சனி கடந்த ஒரு 3 ஆண்டு காலமாக, சுமாராக 3 ஆண்டு காலமாக ஏழரை சனி போயிட்டுருக்கு. இன்னும் ஏழரையில் 3 போனால் இன்னும் 4.5 வருஷம் இருக்குது உங்களுக்கு. இந்த 4.5 வருஷம் கொஞ்சம் டாலரேட் பண்ணி தான் ஆகணும். 19 வயசுக்குள்ளே இருக்கிற பிள்ளைங்களுக்கு அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஆனால் ஆணுக்கு தாங்க அதிகம் ஏழரை சனி பாதிப்பு இருக்கும், பெண்ணுக்கு அந்த அளவுக்கு இருக்காது ஏழரை சனி பாதிப்பு. பையன் பாருங்கள் ஃபெயில் ஆகிடுவான், அரியர்ஸ் வச்சுருவான். ஆனால் பொண்ணு பார்த்தீங்கன்னா உட்காந்து அழுவோம், என்னம்மா அழுகுற அப்படின்னா, நான் 80 மார்க் வரும்னு எதிர்பார்த்தேன், 50 தான் வந்தது அங்கிள் அப்படின்னு. அந்த அளவுக்கு பெண்ணுக்கு ஒரு நிலை, ஆணுக்கு ஒரு நிலை இந்த ஏழரை சனியில். அதுவும் இந்த மீன ராசி அன்பர்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள், தலை வரது தலப்பாயிட போகும். இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னா, பூரட்டாதி 4, உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. சனிக்கிழமை சனி பகவானை வழிபாடு பண்ணுறோம். சனிக்கிழமை மட்டும் இல்லை, எவ்ரிடே டெய்லி தினமும் காக்கைக்கு உணவு வைக்கணும். அந்த பழக்கத்தை நீங்கள் சின்ன உங்கள் குழந்தையிலேருந்து உங்கள் பேரன்லேருந்து இல்லை உங்கள் பிள்ளைலேருந்து அடாப்ட் பண்ணிட்டு வாங்க. அது ஒரு நித்தியமாக அதை செய்யக்கூடிய ஒரு காரியமாக இருக்கட்டும். போயிட்டு உங்களால் ஆனது பழைய சோறு இருக்கலாம், இல்லை வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ் இருக்கலாம், அதை பிச்சு கூட போடலாம். ஸோ இப்படி நீங்கள் அதை வந்து ஆனால் ரெகுலர் பண்ணணும். ரெகுலர் அப்படின்னா நீங்கள் ஒரு 10 நாள் போட்டுட்டு 11ஆம் நாள் அதுக்கு எல்லா காக்காவும் ஒரு 40 காக்கா 50 காக்கா வரும், உட்காரும், காக்கான்னு கத்தும். நீங்கள் ஊருக்கு போயிட்டுருப்பீங்க. ஆனால் அதுபோல் சந்தர்ப்பங்களில் வேறு யாரையாவது அதை செய்ய சொல்லிட்டு போங்க.
ஏன்னா ஒரு நாள் வந்து எல்லாம் வந்து உங்களை உட்காந்து காத்துட்ருக்கு நீங்கள் போடுவீங்கன்னு. அந்த அத்தனை ஜீவனும் எதிர்பார்த்து காத்திருக்கும் பொழுது நீங்கள் இல்லைன்னு சொன்னால் அந்த எதிர்பார்ப்பு அதுங்களுக்கு ரொம்ப விரக்தி ஆகிடும் இல்லையா, கஷ்டம் இல்லையா? அதனால் அது நம்ம இல்லை அப்படின்னும் பொழுது நம்ம இல்லாத நேரத்துலையும் இருக்கிற அளவுக்கு நீங்கள் அதை வேறு ஒருத்தர் அதை கைட் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா அது கண்டிப்பாக அது ரொம்ப சிறப்புங்க. இருக்கிறதுலே அருமையான ஒரு பரிகாரம் அப்படின்னாலே பரிகாரம் எல்லாருமே பண்ணலாம். யாரும் சரி நடக்கிறவங்க தான் பண்ணணும் இல்லை, எல்லாருமே வந்து காக்காவுக்கு உணவு வைக்கலாம், பசுவுக்கு தானம் ஏதாவது கீரை, பழங்கள், வாழைப்பழம் இது போல் எதாவது வாங்கி கொடுக்கலாம் நம்ம. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து தெருவில் டாக்ஸ் இருக்குது, நாய்கள் இருக்குது, அது கூட பார்த்தா ஒரு வேளை பட்டினி சாப்பிடாம கூட இருக்கும். நீங்கள் அதுக்கு கூட பிஸ்கட் கொடுக்கலாம், வாங்கி கொடுக்கலாம். ஏதோ உங்களால் ஆனது நீங்கள் எதாவது செய்யலாம். எந்த ஒரு ஜீவராசிக்கும் நீங்கள் உணவு அளிப்பது என்பது ஒரு மகத்தான ஒரு விஷயம். மனிதனுக்கு உணவு அளிப்பது தான் பெருமைன்னு இல்லை, ஜீவன்களுக்கு. ஏன் பாரதியார் பார்த்தீங்களா, அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் எல்லா ஜீவராசியும் அவரை அரவணைச்சு கொண்டு போனார். எல்லாத்துக்கும் அவருக்கே வறுமையினாலும் அது இருக்கிற அரிசியை கொண்டு போய் அங்கே காக்காவுக்கு போட்டவர் அவர். அந்த அளவுக்கு ஜீவராசிகளை நம்ம வந்து நம்மளால் ஆனது நம்ம ஹெல்ப், அடுத்தவங்களுக்கு உபகாரம் பண்ணுறது, அதை மனிதனாக இருக்கட்டும் இல்லை ஜீவராசியாக இருக்கட்டும், அது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயங்க. இதை பாருங்கள், இந்த சனி பகவான் உங்களுக்கு ராசியில் இருக்கார், ஜென்ம சனி. இது நாள் வரைக்கும் அவர் வக்ரத்தில் இருந்தார். 12 இருப்பதாக ஒரு ஐதீகம். 12 என்பது ஒரு விரைய செலவை தந்தது, விரயத்தை கொடுத்தது. ஆஸ்பத்திரிக்கு போனீங்க, கடந்த 5 மாதம் காலமாக எடுத்து பாருங்கள், உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தருக்கு உடம்பு முடியாமல் மருத்துவ செலவு பெரிய லெவலில் வச்சுருக்கோம், அசுப செலவு நடந்திருக்கும், விரைய செலவுகள் ஆகியிருக்கும், செலவு செலவுன்னு எல்லாம் கடன் காட்சிகள் ரொம்ப அதிகமாக இருக்கும், மன உளைச்சல், டென்ஷன், டார்ச்சர் இதெல்லாம் அனுபவித்து தான் மிச்சம் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படும். ஆனால் இப்போ வந்து அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார், ஜென்ம சனி ஆகிட்டார். ஜென்ம சனி அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒருத்தர் உங்களுக்கு இதில் இன்னும் நான் கிட்டத்தட்ட ஒரு இதில் ஒரு 1.75 வருஷம், அதில் ஒரு 2.5 வருஷம், கிட்டத்தட்ட 4 ஆண்டு காலம் ஏழரை சனி இருக்குங்க. இந்த ஏழரை சனியை சிறப்பாக போகணுன்னா முதல்ல சரண்டர் ஆகிடணும். சரண்டர் தத்துவம் தான் இது. கிரகங்கள் கையில் தான் காலம் இருக்கிறது. அப்போ கிரகங்களை நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க, சனி பகவானை வழிபாடு பண்ணுறீங்க, நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள்.
உணவு தானம் பண்ணலாம், வஸ்திர தானம் பண்ணலாம். ஒரு எல்லா ஏழை பசங்களுக்கு நோட் புக்கு, பேனா, புஸ்தகம், ஏன் கல்விக்கு அவங்க ஃபீஸ் கட்டுறது, இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணலாம். ரொம்ப சிறப்பான ஒரு செயல் அப்படின்னு சொல்லணும். இப்போது சனி பகவான் ராசியில் இருக்கார். டென்ஷனாக தான் இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, மந்திச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய குறை, மனதளவில் குறை, உடல் அளவில் பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்கும். அவர் பொறுத்தவரையிலையும் அதாவது எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு நிலைப்பாட்டை கையில் எடுக்க முடியாது. டென்ஷன். மூணாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்குறார். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். இல்லை அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். எடுக்கிற காரியங்கள் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு ஃபெயிலியர் ஆகும், அடுத்த அட்டம்ப்ட்டு சக்ஸஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை ஏற்படும். ஆனால் அதுக்கு பொறுமை வேணுமே, பொறுமையாக இருந்து செயல்படணும். கம்யூனிகேஷன், பிபிஓ போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். அதாவது இளைய சகோதர சகோதரிகளால் அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக மாட்டீங்க, உங்கள் வீட்டுக்கு அவங்க வரமாட்டாங்க. நல்லது கெட்டதுக்கு இப்படிலாம் சண்டை சச்சரவு இருக்கும். அதே நேரத்தில் ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். உங்கள் தம்பி உங்கள் தங்கச்சி நீங்கள் தான் இட்டு போய் நீங்கள் ஆஸ்பத்திரியில் சேர்க்கணும், செலவு நீங்கள் தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படும். அதெல்லாம் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்து எல்லாம் செஞ்சீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். அடுத்தது ஏழாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்க்குறார். ஏழாம் வீட்டை பார்க்குறார் அப்படின்னா கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு நிறைய வரும், பிரச்சனை வரும், பிரிவினை வரும். இப்போ போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்கு, வாய்தா இப்படி போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நண்பர்கள் வந்து நல்லது பண்ணுறேன்னு வருவாங்க, ஆனால் அவங்களால உபத்திரமாகவும் கட்சியில் அவங்களே உங்களுக்கு எதிரியாக மாறுவாங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், சண்டை சச்சரவு, கைகலப்பு ஏற்படும். அவர் உங்களை ஓவர்டேக் பண்ணுறதுன்னு நினைப்பார், நீங்கள் அவரை ஓவர்டேக் பண்ணுறதுன்னு நினைப்பீங்க. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருந்தால் அப்புறம் தொழில் என்ன ஆகும்? யார் கவனிக்கிறது? ஸோ தொழில் வந்து கேட்பாரற்று கிடக்கும், கவனிக்க முடியாமல் தொழில் சரியாக போகாது. சமூகத்தில் உங்களுக்கு அவப்பெயர் கூட வரும். அறிமுகம் இல்லாத இடம், நபர்களிடம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். வேலை பார்க்குற இடத்துல இது வரைக்கும் நீங்கள் போகிற இடத்துல எல்லாரும் வாங்க சார் உட்காருங்க அப்படின்னு அழகாக அவங்கள சிரித்து வரவேற்றிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்த உடனே மூஞ்ச மும்முனை திருப்பிப்பாங்க. என்னையா நான் என்னையா பண்ணேன், ஒன்றுமே பண்ணலையா, ஏன் இப்படி மூஞ்சி திருப்பிக்கிறார், ஏன் கோபமாக இருக்காரு அப்படின்னு நீங்களே நீங்களே கேள்வி கேட்பீங்க. காரணம் கிரகங்கள்.
கிரகங்கள் அவருடைய வலிமை அது செய்கிறது. அப்போ நீங்கள் ரெடிமேட்டாக புன்முறுவலை வர வச்சு, சார் வணக்கம் என்னங்க அப்படின்னு நீங்கள் தொங்கி போங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. கொஞ்சம் தலைக்கு வந்து தலைப்பயணம் போங்க, அவர் கோபம் கொஞ்சம் தனியும். அப்போ அவரால் நடக்க வேண்டிய காரியம் அல்ல, அட்லீஸ்ட் நீங்களாம் நாளைக்காவது நடக்கும். அதுதான் நிலை. அடுத்தது 10ஆம் வீட்டை பார்க்குறாரு. 10ஆம் வீட்டை பார்க்குறாருன்னு சொன்னால் நிறைய நல்லதும் நடக்கும், கெடுதலும் நடக்கும். நல்லது என்ன நடக்கும்னா, டெம்பரரி போஸ்ட்டில் இருப்பாங்க ஒரு சிலர், அவங்களுக்கு பர்மனெண்ட் போஸ்ட்டு, அது தனியார் ஆகட்டும் ப்ரைவேட் ஆகட்டும், நல்ல ஒரு அது அற்புதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். பர்மனெண்ட்டாக அது தற்காலிக வேலை நிரந்தர வேலையாக மாற்றம் கிடைக்கும். அது பெரிய விஷயம் இல்லையா? கொண்டாட வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா? அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம இந்த தொழில் பண்ணலாமா இல்லை வேறு தொழில் பண்ணலாமா, எதை தான் செய்கிறது அப்படின்னு ஒரு ஆசிலேஷன்லேயே ஓடும் மனசு. நம்ம இந்த தொழில் வேணாம், இது வேறு அந்த தொழில் பண்ணியிருக்கலாமோ, இன்னும் நல்லா சம்பாதிச்சிருக்கலாமோ அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இது போல் இந்த சனி 10ஆம் இடத்தை பார்க்குறது, அப்படி ஏதாவது நீங்கள் தொழிலை மாற்ற வேண்டியிருந்தால் மாற்றிக்கங்க. இல்லை இந்த தொழிலில் ஒரு சில தன்மை ஏற்படுத்தி தருவார் இந்த சனி பகவான். அதான் பாசிட்டிவ். நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. என்ன பெருசுன்னா, மாடு மாதிரி வேலை பார்க்கணும். 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல். அது வந்து அரசு உத்தியோகமாக இருக்கட்டும், தனியார் துறையாக இருக்கட்டும், இல்லை சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் அப்படி தான் வேலை பார்க்கணும். அதாவது தொழிலில் சுமை இருக்கும், உத்தியோகத்தில் பலு, உத்தியோகத்தில் சுமை இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்தை சனி பார்க்கறது வேலை பலு. அதனால் 6 மணிக்கு எழுந்து கிளம்பி போயிட்டே ஆஃபீஸை விட்டு கிளம்பி வருவீங்க. இப்போ 7:30 8 ஆனாலும் உட்காந்து வேலை பார்க்குறீங்க. மேற்கொண்டு கூப்பிட்டு சொல்லுவாங்க, அந்த ஸ்டேட்மெண்ட்டு முடிச்சுட்டு என்கிட்ட கொண்டாந்து கொடுத்துட்டு போங்கன்னுவாங்க. அப்படிலாம் நடக்கும். அதனால் சகிப்புத்தன்மை கண்டிப்பாக இருக்கணும். இந்த ஏழரை சனி நடக்கும் பொழுது கோபம் வரக்கூடாது, சகிப்புத்தன்மை இருக்கணும், பொறுமை இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் ஜெயிக்கிறீங்கன்னு நான் சொல்லலை, தோற்பதில் சதவிகிதம் குறையும். அதான் அங்கே இருக்கிற விஷயம். மற்றபடி இந்த ராசி அன்பர்கள் உணவு தானம் பண்ணலாம், ரொம்ப சிறப்பு. இருக்கிற தானத்திலேயே சிறந்தது அன்னதானம், உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஸோ அப்போது இல்லாதவங்களுக்கு ஒரு 2 இட்லி வாங்கி கொடுங்க, சாப்பிடட்டும் பாவம். உங்கள் திருமண நாள் பிறந்த நாள் இதெல்லாம் நீங்கள் கொண்டாடுவீங்க, சிறப்பாக கொண்டாடுவீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு அனாதை இல்லம், முதியோர் இல்லம், இது போல் இடத்துக்கு போயிட்டு அவங்களுக்கு தேவையானதை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு உணவு தானம், அதாவது உங்கள் கையால் உணவு பரிமாறலாம் ஒரு வேளை. இல்லை முடிஞ்ச வரைக்கும் ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்து கொடுக்கலாம். என்னங்க 100 பேர் இருக்காங்க, 150 பேர் இருக்காங்க, நாங்கள் எப்படிங்க அன்றைக்கி அதெல்லாம் நடக்கிற காரியமாக? முடியாது தான், கஷ்டம்தான். ஒரு 10 பேருக்கு செய்யுங்க, ஒரு 5 பேருக்கு எடுத்து கொடுத்துட்டு வாங்க. இல்லை ஏதோ ஒன்று அணில் மாதிரி ராமருக்கு அணில் உதவுன மாதிரி ஏதோ என்னால் முடிஞ்சது இவ்வளோதாங்க, ஒரு 5000 ரூபாய் இருந்தாங்க வச்சுங்க, ஏதோ இப்போ ஒரு சாப்பாட்டுக்கு ஏதோ ஒரு இதுவாக ஆகட்டும், ஒரு காய்கறியாவது வாங்கிறதுக்கு உதவட்டாங்க, இல்லை ஸ்வீட்டாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு இது பண்ணலாம்ல. ஸோ அது ஒரு விஷயம். அதுபோல் கல்விக்கு உதவுவது என்பது பெரிய விஷயம். கல்வி அப்படின்னு சொன்னாலே ஒரு காலத்தில் கல்வி அப்படி இந்த அளவுக்கு பிள்ளைங்க டேலண்ட்டாக இருப்பாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வறுமையான இருக்கிற குடும்பம் பேப்பர் பொறுக்கிறான், அவங்க பையன் பார்த்தா MBBS படிக்கிறாப்புல, ரிக்ஷா ஓட்டுறாரு, அவர் பையன் பார்த்தா இன்ஜினியர் படிக்கிறார். இப்படி எப்படி இதுலேயே மெரிட்லேயே வராங்க. ஆனால் எத்தனை பசங்க அது மாதிரி வராங்கன்னு நினைக்கிறீங்க? வறுமை அப்படியே அதனுடைய வறுமைன்ற ஒரு நெருப்பில் வந்து நிறைய பேர் காணாமல் போயிடுறாங்க. அவங்களுடைய திறமை வந்து வெளியில் வராமல் போயிடுது. நிறைய பேர் நம்ம பார்க்குறோம், நல்ல கிளாஸ் ஃபஸ்ட்டு எடுப்பான், அந்த கிளாஸ் அதை ஒரு 5 ரேங்க்குள்ளே எடுப்பான். ஆனால் அடுத்தது +2க்கு அப்புறம் அவன் வெளியில் வர முடியாது, இல்லை 10த்துக்கு அப்புறம் +2வே போக முடியாது. என்னடான்னு கேட்டால் அவன் வீட்டுக்கே ஸ்கூலுக்கே வர்றது இல்லைங்க, அவங்க அப்பா நிப்பாட்டிட்டாரு, வேலைக்கு போகிறான் அப்படிம்பாங்க. அப்போது அதுபோல் பிள்ளைகள் நிறைய இருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து தேர்ந்தெடுத்து நீங்கள் அவங்களுக்கு கல்வி கண்ணை திறப்பது என்பது பெரிய விஷயம். சார் எப்படி சார் நீங்கள் விற்கிற விலைவாசியில் ஒருத்தரை படிக்க வைக்கிறதுனா சாதாரண விஷயமாங்க? 4-5 பேர் சேர்ந்துங்க, சேர்ந்து ஸ்பான்சர் பண்ணுங்கள். அப்படியே 10வதுலேருந்து ஒரு பையனை கொண்டு வாங்க, MBBS வரைக்கும் படிக்கட்டும், BE வரைக்கும் படிக்கட்டும். அந்த அந்த குடும்பம் உங்களை வாழ்த்தும் பாருங்கள். அவங்க மட்டும் இல்லை, அடுத்த வர சந்ததியும் உங்களை வந்து எங்கள் அப்பா இப்படிலாம் படிச்சாராங்க, இந்த 5 பேரும் உதவுனாங்களாங்க அப்படின்னு அவங்கள சொல்லுவாங்க. நீங்கள் மேலோகம் போயிட்டா கூட உங்கள் பேச்சு எங்கள் பேசுவாங்க, பெருமையாக பேசுவாங்க. அதுதான் நடக்கும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இதெல்லாம் பண்ணுங்க. அதாவது நம்ம ஒரு வேளை சாப்பிடலைனாலும் ஒன்றும் ஆகிட போகிறதில்ல.
அதான் சாப்பிடாமே இருக்கானே நாள் கணக்கில் பட்டினியா, அவங்க அது மாதிரி ஆளுக்கெல்லாம் ஒரு வேளை சாப்பாடு கொடுத்தா நமக்கு எவ்வளோ ஒரு பெரிய புண்ணியம் தெரியுங்களா? ஸோ அது இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். இதெல்லாம் கோச்சார பலன்தான். உங்கள் பிறப்பு தசாபுத்தி சிறப்பாக இருந்ததுன்னா உங்களை பெரிய லெவலில் கொண்டு போகும். என்னங்க ரொம்ப டார்ச்சராக இருக்குது, ரொம்ப இது எல்லாமே கெடுதலாக சொல்கிறீங்க. ஒன்றும் கிடையாது. பிறப்பு ஜாதகம் யோகமான தசாபுத்தி போச்சுன்னா இதெல்லாம் ஏழரை சனி ஒன்றும் பண்ணாது. தசாபுத்தி சரியில்லைன்னா இதுவும் சேர்ந்து கைகோத்து உங்களை டார்ச்சர் பண்ணும். அதுதான். மற்றபடி எங்களுக்கு நல்லதே நடக்க மாட்டேதுன்னு கமெண்ட்டில் போடுறீங்க. யாருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம சொல்லலை, இது ஒரு பொது பலன். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.